Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க சூப்பரான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க பாக்கு தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை அழுத்தி ஆன் பட்டனில் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி வீக்கில் வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், அருமையான ரம்மியமான சூழ்நிலையில் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே பச்சை பசேல்னு நல்ல பசுமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா, சுற்றிலும் அருமையான பிளேஸில் சூப்பராக லொக்கேட் ஆகிருக்கு. அது மாதிரி அன்லிமிட்டெட் வாட்டருங்க, அல்ல குறையாத அன்லிமிட்டெட் வாட்டரு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர் வசதிங்க, உங்களுக்கு தண்ணீருக்கு பிரச்சனையாக இருக்காது. இது வந்து மொத்த அளவு பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் வருதுங்க. ஆனால் கூட்டு கிணறு இலவச மின் இணைப்பு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இது கூட்டு கிணறுங்க. இது ஒரு ஏக்கர் பத்து சென்டில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு அறுபது அடி எழுபது அடி லென்த்து தள்ளி அமைஞ்சிருக்கு, பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா நீட்டாக ஸ்கொயராக அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த பாக்கு கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பாலை விடுற ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு ஒன் இயரு டூ இயரில் ஃபுல்லுமே எல்லாமே விட ஆரம்பிச்சிடும். அருமையான தோட்டங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் சிட்டிலேருந்து ரொம்ப பக்கங்க இது. சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்டு வீராணம் அடுத்த வலசையூர் செல்லக்கூடிய மெயின் ரோடுங்க. வீராணம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். அழகாக ஃபுல்லாக பாக்கு வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சைடு உள்ளதெல்லாம் அடுத்த வருஷமாக கம்ப்ளீட் எல்லாம் பாலை வச்சுருங்க. இது கம்ப்ளீட்டாக காப்புக்கு வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து டு ஆறு லட்ச ரூபா அளவுக்கு வருட வருமானம் கிடைச்சிருங்க. அருமையாக இருக்கும். அது மாதிரி சூப்பரான தண்ணீர் வசதி அருமையாக இருக்கும். லொக்கேஷனும் அருமையாக சூப்பராக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. அது பக்கத்துலேயே அருமையாக ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று சூப்பராக இருக்குது. ஒரு அருமையான தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று தென்னை மரங்கள் இருக்குது. நம்ம வீட்டு செலவுக்கு போதுமான காய்கள் இதில் கிடச்சிரும். அது இல்லாமல் இப்போது இளங்கன்றுகள் சுற்றிலும் வச்சுருக்காங்க. அது வந்து காப்பு விடுறதுக்கு இன்னொரு மூணு மூன்று டு நான்கு வருடங்கள் ஆகுங்க.
பாருங்கள், காப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? தென்னை மரம்லாம் சூப்பராக இருக்கும், நல்ல காப்பு இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அது மாதிரி அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, தார்ஸ் வீடு இருக்குங்க. இதில் பண்ணை தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. அது மாதிரி தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருநூறு டு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவு வருங்க. பதினேழு அடி அகல பாதை வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்கு. நல்லா பதினேழு அடின்ற போது லாரி, கார் போன்ற வாகனங்கள் எல்லாமே நீட்டாக தோட்டத்து வரைக்குமே போகும். அது மாதிரி அருமையான பாதை வசதியோடு நீட்டாக அமைச்சிருக்காங்க. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒன்றுமே செய்ய தேவையில்ல, பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும். இதில் கூட தங்கணுன்னாலும் தங்கிக்கலாம். அது மாதிரி வீடு வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்கு. சேலம் சிட்டிலேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். ரொம்ப பக்கங்க இது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் சிட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். அருமையான பிளேஸில் சூப்பராக இருக்கும். அது மாதிரி சுற்றிலும் பச்சை பசேல்னு அருமையாக இருக்கும். அந்த தோட்டத்தில் உள்ள ஃபார்ம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா இப்போ இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். நல்ல இடங்க, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. விலையும் பார்த்திங்கனாக்கா ரீசனபுளாக தான் சொல்லியிருக்காங்க. விலை நிலவரம் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு அருமையான பண்ணை தார்சு வீடு வசதியோடு சூப்பராக கம்மி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டு அழகாக இதில் குடியிருந்துக்கலாங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா நேரடியாக உங்களை அழைச்சிட்டு கொண்டு போய் நாங்கள் இடத்த காட்டுறோங்க. உங்களுக்கு இடம் மேக்ஸிமம் வீடியோவிலே பார்த்துருங்க. பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கூப்பிடுங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்கள் மட்டும் மேக்ஸிமம் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேண்டாம். உங்களுக்கு சிட்டி பக்கத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டவுனுக்கு பக்கமாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. போக்குவரத்துக்கு ரொம்ப பக்கம். பாருங்கள், இடம் பிடிச்சிச்சின்னா டக்குன்னு வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் ரொம்ப லேட்டாக ஆகாதுங்க, கூடிய சீக்கிரம் விற்று தீர்ந்துடுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குனாக்கா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.